நான் பல மாதமாக இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு வச்சிட்ருக்கேன். அதனால தான் எழுதியே வச்சுருந்தேன். தேஜாவு, ப்ரிகாக்னிஷன் இதனால் என்ன பயன்? இது கர்மாவை குறைக்க பயன்படுமா?
கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. ஆயிருந்தா இதுக்குள்ளே புரிஞ்சு வச்சுருப்பாங்க அவரை. இப்போ நான் அதெல்லாம் பண்ணணும் உங்களுக்கு. இப்போ டேஜாவு ஒன்று என்ன தெரியுமா எல்லாருக்கும்? டேஜாவுன்னு எங்கேயோ போனீங்க, இவர் பார்த்தீங்க, ஓ இவர் ஏதோ முதல் பார்த்த மாதிரி இருக்குதே என்ன வந்துடுச்சு. பார்த்ததில்லை இவர் நாம், ஆனால் நம்ம மனத்தில் இப்படி வந்துச்சு, எங்கேயோ பார்த்த மாதிரி ஏதோ ஒரு ஞாபகம், பழைய ஜென்மத்து ஞாபகம் வந்துடுச்சு. இது உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தால் நல்லா புரிஞ்சிருக்கும். கல்யாணம் ஆயிருந்தால் எங்கேயோ போய் யாரோ ஒருத்தர் பார்த்து ஐயோ இவர் பார்த்தோம் ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா ஒரே நாளே புரிஞ்சு வச்சுருப்பாங்க அந்த ஞாபகத்தினால என்ன பிரச்சனை வருதுன்றது. கர்மா, இது கர்மத்துக்கு தீர்வாக இருக்குமா கர்மத்துக்கு பிரச்சனையாக இருக்குமான்னு ஒரே நாளே புரிஞ்சிருக்கும். இப்போது ஆகாததுனால நான் கொஞ்சம் விளக்குன்னு சொல்ல தேவை இருக்குது. இப்போ இருக்கிற கர்மா வாழ்க்கையில் இருக்குது. வீட்டில் ஏதோ 4 பேர் இருக்காங்க, சுத்த ஏதோ ஒரு செயல் நடக்குது, வீட்டில் ஒரு நாய் இருக்குது, இன்னொன்று இருக்குது, இதுலேயே தலைவலி வருது, வருதா இல்லையா? இப்போ அப்படி பார்த்தீங்க வீதியில் பார்த்தா அந்த எதிர் வீட்டில் நாய் இருக்குதே, அது பார்த்தா தேஜாவு ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த நாய் பார்த்தா எங்கேயோ ஏதோ நான் வருதே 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 வருதே, ஓ இன்னொரு ஜென்மத்தில் இது ஒரு என்னுடைய பையன். இப்போ உங்கள் கர்மா குறைஞ்சி போச்சா இல்லை ரொம்ப சிக்கலாயிடுச்சா? ரொம்ப சிக்கலாயிடுச்சு. அதனால் இந்த தேஜாவு எல்லாம் பண்ணிங்கன்னா பைத்தியம் பிடிச்சிடும். இருக்கிற 4 பேர்லேயே பைத்தியம் பிடிக்குது. இந்த 4 பேர் போய் 10 பேருக்கு ஞாபகம் வந்துடுச்சுன்னா, எங்கெங்கேயோ தேவையில்லாதெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சுன்னா பைத்தியம் பிடிச்சிடுமா இல்லையா? இருக்கிற 4 பேருக்குள்ளேயே இருக்கிற உணர்ச்சிக்கு கொஞ்சம் தப்பாக போனால் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுதா இல்லையா? ஆகுதா இல்லைம்மா? அங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிற பற்றியில் பெத்தி இல்லாமல் இப்படி எண்ணம் வந்துடுச்சுன்னா, உணர்வு வந்துடுச்சுன்னா வாழ முடியுமா? கர்ம குறையாது, ரொம்ப கர்மம் ஆகிடும். அதனால அப்படி ஒன்றும் உங்களுக்கு தேஜாவும் வராது. கேள்வியே ஞாபகம் வச்சுக்க முடியல, நீங்கள் படிச்சுக்கணும்.
அப்படி இருக்கிறப்போ இன்னொரு ஜென்மம் எங்கே ஞாபகம் வரப்போகுது? அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் டேஞ்சர் கிடையாது. நான் ஸ்கூலில் காலேஜில் இருக்கிறப்போ எல்லாமே பார்க்குறேன், எக்ஸாமினேஷன் போனால் எக்ஸாமினேஷன் எனக்குன்னா எனக்கு எக்ஸாமினேஷனே தெரியாது. நான் சும்மா இருப்பேன். யாரோ வந்து சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏய் வா வா எனக்கு எக்ஸாமு. அப்படியா, என்ன எக்ஸாம் எனக்குன்னா, ஓ எனக்கு ஹிஸ்ட்ரி எக்ஸாம் வான்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் உட்காந்துக்கிறேன். இல்லைன்னா எனக்கு எக்ஸாமுன்னே தெரியாது. அங்கே போனால் நான் ஏதோ ஹிஸ்ட்ரி எழுதுனேன், நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதி போடுவேன். அங்கே இருப்பாங்க ஒருத்தர் எங்கேயோ இப்படி ஷர்ட்டில் ஒன்று பேப்பர் வச்சுருக்காங்க, இப்படி இப்படி பார்க்குறாங்க. இது யாரோ ஒரு பொண்ணு உட்காந்துருக்குது, இது ஜடையில் இப்படி வச்சுருக்குது பைப்பு, இப்படி இப்படி தெரிஞ்சு பார்த்துக்குது. இன்னொருத்தர் யாரோ இங்கே ஸ்கர்ட்டில் இங்கே எல்லாம் இது மேலெல்லாம் எழுதியிருக்காங்க, ஸ்கர்ட் இப்படி எழுதி இங்கே எழுதிக்கிறாங்க, என்னென்னமோ டேட்டு அது இது எழுதியிருக்காங்க. நான் இப்படி பார்க்குறேன், என்கிட்ட எந்த பேப்பர் இல்லை. முதல்ல என்கிட்ட டெக்ஸ்ட் புக்கே இல்லை. நான் இங்கே பேப்பர் எழுதி வர்றது எனக்கு எதுக்குடா எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் எழுதி வர்றாங்க, நீ எனக்கு புரியவே புரிய மாட்டுது. அப்படி இருந்தாலும் நான் யார் கொஸ்டினே காப்பி பண்ணுற மாதிரி ஆள் நான் பார்க்கல. என்னம்மா முக்கியமாக என்னன்னா ஞாபக சக்தி இல்லை. ஏதோ அவர் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ன்னு கேட்டால் 1857ன்னா இவர் 1237ன்னு எழுதிக்கிறாங்க. ஞாபக சக்தி இல்லை. ஆன்சர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஞாபக சக்தி இல்லை. கொஸ்டினே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஞாபக சக்தி இல்லைன்னா இன்னொரு ஜென்மத்தை பற்றி நீங்கள் எல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. எனக்கு ஒரு மாதிரி பிரச்சனை. எனக்கு என்ன பிரச்சனைன்னா, நான் அப்படியே சும்மா ட்ராவல் பண்ணுறேன். இப்போது ஹிமாலயா போய் வந்தேன். முதல்ல ஒரு 27 வருஷம் நம்ம இந்தியன் பார்ட் ஆஃப் ஹிமாலயாஸில் நான் போய் வந்தேன். எனக்கு எப்படின்னா இந்த ரோட்டில் ஒரு ஒரு கல் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் போய் எங்கள் வண்டி ஓட்டினேன், ஹிமாலயன் ரோட்டில் எல்லாம் இப்படி இருக்குது. இப்போ எல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு ரோடு. அப்போ எல்லாம் இப்படி ஒரு வண்டி போகிறதுக்கு தான் இருக்குது. நான் 120 130 அடிச்சுக்கிறேன். என்னத்துக்குன்னா என் மனத்தில் ரோடு வீடியோ மாதிரி ஓடுது. அடுத்தது என்ன வருதுன்னு எனக்கு முதல்ல தெரியும் பார்க்கறதுக்கு முன்னாடியே. இந்த மாதிரி ஞாபக சக்தி இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை. இன்னொரு ஜென்மையில் ஞாபகம் வந்துடும் ஒரு ஒரு தடவை. எனக்கு 3 மாதம் 4 மாதம் குழந்தையா இருக்கிறப்ப நடந்ததில்லை ஞாபகம் இருக்குது. இது கொஞ்சம் பிரச்சனை. உங்களுக்கு அப்படி பிரச்சனை இல்லை. கேள்வியே ஞாபகம் வச்சுக்க முடியல. நான் 3 மாதத்துக்கு கேள்வி.
அப்படி இன்னொரு ஜென்மம் எல்லாம் கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் இந்த ஜென்மத்தில் நடக்கிறது கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இல்லை அது மறந்துட்டு சுகமாக இருக்கலாம்னா சுகமாக இருக்கலாம். அப்படி இல்லை அது இது அங்கே இங்கே ஏதோ படிச்சுட்டு அவர் சொன்னது இவருக்கு சொன்னது கேட்டு கற்பனை பண்ணிக்க வேண்டாம். இவர் பார்த்து ஒரு கற்பனை பண்ணிக்கிறது, அவர் பார்த்து ஒரு கற்பனை பண்ணிக்கிறது, இப்படி வேண்டாம். என்னத்துக்குன்னா கற்பனைன்றது நான் அப்போவே சொன்ன மாதிரி கற்பனைன்றது ஒரு பிரமாதமான சக்தி. அதே நேரத்தில் அந்த சக்திக்கு தேவையான அடிப்படை இல்லைன்னா இது பைத்தியம்தான், பைத்தியத்துக்கு போயிடும். மனம்ன்றது எவ்வளோ பெரிய சக்தியாக இருக்குதோ அதே நேரத்தில் அதுக்கு ஒரு அடிப்படையை நாம் உருவாக்கலைன்னா, சமநிலையான அடிப்படை உருவாக்கலைன்னா இந்த பிரமாதமான சக்தி பைத்தியமாக மாறி போயிடும். இப்போ நீங்கள் கற்பனை பண்ண ஆரம்பிச்சிங்க, நிறுத்த முடியலன்னு வச்சுக்கோங்க, அதுதானே பைத்தியம். அதுதானே பைத்தியம். இங்கே உட்காந்து கவனமாக கற்பனை பண்ணிங்க, நல்லா இருக்குது, ஏதோ ஒன்று உருவாக்க முடியும். அதனால கற்பனை பண்ணி பண்ணி எது உண்மை எது கற்பனைன்னு மறந்து போச்சு, கற்பனை நிறுத்த முடியல, பைத்தியம் தானே. இது நமக்கு நிறைய பேருக்கு டெய்லி நடந்தே இருக்குது. இல்லைன்னா எனக்கு எதுக்கு நாளைக்கு நடக்கிறது இப்போவே கஷ்டப்படுறீங்க? நாளைக்கு நடந்தால் அப்போ கஷ்டப்பட்டுக்கலாம். நாளைக்கு ரொம்ப வெயிலாக இருக்கும், அது இப்போவே கஷ்டப்பட்டான் நல்லா இருக்கிறப்போ என்ன இது பைத்தியமா இல்லையா? இப்படி டெய்லி நடக்குதா இல்லையா? டெய்லி நடக்குதா இல்லையா? நாளானக்கு நடக்கிறது இப்போவே கஷ்டப்படுறீங்களா இல்லையா? இது பைத்தியமா இல்லையா? பைத்தியம்தான். வீட்டில் எல்லாமே அந்த மாதிரி இல்லத்தில் நீங்கள் இருக்கிறதுனால அது நார்மலாக தெரியுது. எல்லோரும் அதே மாதிரி கேஸு, அதனால நார்மலாக தெரியுது. யாருனாலும் ஒருத்தர் சமநிலையாக இருக்கிற ஆள் இருந்தால் அப்போது தெரியும், ஓ அவர் என்ன அப்படி இருக்கிறாங்க, நாம் என்ன இப்படி இருக்கிறோம்னு. எல்லோரும் அதே மாதிரி இருந்தால் அந்த இல்லத்தில் அப்படி தான் இருக்கும். எங்கே அட்ரஸ் உங்களுக்கு? இப்படி பண்ணிக்க வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் தொடவே கூடாது. இந்த மாதிரி மனநிலை இருக்கிறப்போ இன்னொரு ஜென்மம் அது இதெல்லாம் தொடவே கூடாது. இந்த ஜென்மம் பார்த்துக்கலாம், இன்னொரு ஜென்மத்தை பற்றியெல்லாம் எடுக்க வேண்டாம். அங்கே போனீங்கன்னா அங்கெல்லாம் போக மாட்டீங்க நீங்கள். சும்மா மனநிலையில் கற்பனையில் போனாலே பைத்தியம் பிடிச்சிடும். எது பார்த்தாலும் என்னென்னமோ சொல்லும் மனம். இவர் பார்த்தா ஒன்று சொல்லும், அவர் பார்த்தா ஒன்று சொல்லும், இன்னொன்று பார்த்தா ஒன்று சொல்லு. அதுக்கப்புறம் எது உண்மை எது கற்பனைன்னு புரியாமல் போயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா பைத்தியம்தான். வேண்டாம், அப்படி அந்த நோக்கத்திலே போகக்கூடாது. இன்னொரு ஜென்மம் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இருக்கிறதுன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? அவர் இவர் சொன்ன கதை தானே, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல, போதும். இருக்குதுன்னு சொல்ல தேவையில்லை, நாம் இல்லைன்னு சொல்ல தேவையில்லை. இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல, யாரோ சொல்கிறாங்க, பார்க்கலாம், அப்படி வந்தப்போ பார்த்துக்கலாம். இந்த ஜென்மம் நல்லபடியாக நடத்தினா போது தானே? ஆ, போது தானே? அடுத்த ஜென்மம் இல்லாத மாதிரி பண்ணிவிடுவேன் நான் உங்களுக்கு. இது நல்லா நடத்துனீங்கன்னா அடுத்தது இல்லாத மாதிரி நான் பண்ணிவிடுவேன். திருப்பி வரணுமா நீங்கள்? வேண்டாம். சென்னையில் எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க.